ஜைசலோன் ஆண்டவரும் அருமை ரசகரும் ஆயே இயேசு கிருஷ்ணகனிய நாமத்தினாலே உங்களை யாவரே நாங்கள் வாழ்த்தை ஆசிர்வதிக்கிறோம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இன்றைய தேவ வார்த்தை எப்படி பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்கள் விசுவாசம் இல்லாமல் தெய்வனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் ஏனென்றால் தெய்வனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அணிக்கிறான் என்று விசுவாசிக்க வேண்டுமா அலையிலோயா எப்படி வேதம் சொல்லுகிறது பாருங்கள் விசுவாசமில்லாமல் தேவனுக்கு இருப்பது கூடாத காரியம் அல்ல லோயா அப்போ விசுவாசத்தோடு நம்பிக்கையை இயேசுவின் மேலே வைக்க வேண்டும் அதே ஏழாவது வசனம் நான் பாருங்க விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவன் எச்சரிப்பை பெற்று பயபக்தியுடனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு வேலையை உண்டு பண்ணினான் அதனாலே அவன் உலகம் ஆக்கனைக்குள்ளாந்து தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனார் அல்ல இல்லையான் எல்லாம் கவனிங்க ஆண்டவர் சொன்னார் நான் அந்த தேசம் அந்த தேசத்தை பட்டணத்தை அழிக்க போகிறேன் நீங்கள் ஒரு வேலையை உண்டு பண்ணு என்று சொன்னார் அப்போ அந்த நோவா பாருங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவர் சொன்னதை செய்கிற தெய்வன் என்று சொல்லி வேலையை கட்டினார் அல்ல இல்ல இப்போ கட்டும்போது அநேகர் அநேகர் அநேக கேலியை பேசியிருக்கலாம் பேசியிருக்கலாம் ஆனால் நோவாவுக்கு தெரியும் கத்து என்னையும் என் குடும்பத்தையும் காத்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார் பாருங்க அப்போ அந்த நோவா நீதிமான் குடும்பத்தையும் காக்க வைத்தார் அல்ல இலையான் அப்போ தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் விசுவாசித்தா தான் தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் விசுவாசம் இல்லாமல் எதையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது அல்லையிலும் அப்படியா தேவனுக்கு பிரியமா பாருங்க விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் அப்ப முழுமையாய் நூற்றுக்கு நூறு விசுவாசத்தை தேவனிடத்துல வைப்போம் வைக்கும் பொழுது கத்தை நம்ம இடத்துல பேசுவார் இதை செய் மகனே இதை செய் மகளே இது வேண்டாம் அப்ப வேண்டாத காரியம் என்னுடைய சித்தம் அல்ல அப்படி என்று கத்தர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார் அல்லையிலோயா விசுவாசத்தை தேவன் மேல வைப்போம் பாருங்க தற்காலத்திலே காணாதவைகள் தெரியாது ஆனாலும் தேவன் செய்வார் என்று விசுவாசித்தார் அல்லையிலோயா சொன்னதை தேவன் சொன்னபடி நோவா செய்தார் அல்ல லோயா அதே போல கத்தவங்களோடு பேசுவாரானால் அது இதை செய்யாத மகனே மகளே என்றால் எனக்கு என்னுடைய சித்த அது இல்லை அப்படின்னா அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அதை விட்டுவிடுங்கள் அப்படி சித்தத்தின் பிரகாரம் செய்து விசுவாசத்தை நிலைத்து நிற்போம் கத்தத்தாம உங்களை ஆசிர்வதிப்பார்கள் தகப்பனேமை துதிக்கிற சோத்திரன் கத்தாவே சர்வபலம் இல்லை தெய்வமே துதிக்கிற சோத்திரையா ஏற்றமென்று மாறாத நல்ல தவறினோட பரிசுத்த கருத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி முடி பொறுப்பாக தருகிறோம் தேவன் பொறுப்பெடுங்க ஆசிரியர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோங்கள் ஜீவனோட நல்ல பிதா ஆமேன் ஆமேன்